நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில் mpox குரங்கம்மை நோய் அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்தையே உலுக்கிக்கிட்டு இருக்குங்க. உலகத்தில் கிட்டத்தட்ட 116 நாடுகளில் இந்த குரங்கம்மை நோய் வேகமாக பரவிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக இந்த காங்கோ நாட்டிலையும் கிழக்கு ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய சில நாடுகளில் கிட்டத்தட்ட 17,000 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 540 பேர் இது வரைக்கும் இறந்து போயிருக்கிறாங்க. அதனால் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே மற்ற நாட்டிலேருந்து தான் நாட்டுக்கு வரக்கூடிய பயணிகளை வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக வந்து பாதுகாத்து ஒவ்வொருத்தரையும் செக் பண்ணி தான் உள்ளே விட்டுட்டு இருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பயணிக்கிறதே வந்து தடை பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. இந்த mpox அப்படின்ற இந்த குரங்கம்மை நோய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ரீசண்டாக வேகமாக பரவுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா முழுக்க முழுக்க மனிதர்கள் தாங்க. இந்த குரங்கம்மை நோய் அப்படின்ற ஒரு விஷயம் ஆரம்ப காலகட்டத்தில் எங்கே தோன்றுச்சு அப்படின்னா டென்மார்க்கில் 1958 ஒரு குரங்கை வந்து ஆராய்ச்சிக்காக வச்சுருக்கிறாங்க. அந்த குரங்குலேருந்து கண்டுபிடிக்கப்பட்ட இந்த நோய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1970 ஒரு 8 வயசு பையன்கிட்ட இது பரவுது. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மனிதர்கள்ட்ட பரவி மிகப்பெரிய ஒரு தீங்கை விளைவிக்குது. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு ஃபுல்லாக நிறைய இந்த கொப்பளங்கள் வந்து புண்ணாயிரும். இது வந்து 14 நாள்லேருந்து 21 நாள் வரைக்கும் இந்த ஒரு அம்மை நோய் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஒரு அம்மை நோய் போன வருடமே வந்துருச்சு. 2022 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பா நாட்டிலையும், அதாவது ஐரோப்பா கண்டத்துலேயும் ஆசியா கண்டத்துலேயும் கிட்டத்தட்ட 100 நாடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 80,000 பேருக்கு மேலே வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. 140 பேர் இறந்து போயிருந்தாங்க. ஆனால் இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய இந்த நோய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 540 பேரை வந்து சாகடிச்சிருக்குது. ஸோ போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரிழப்புகள் வந்து அதிகமாக இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 160% வேகத்தில் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வைரஸ் டேஞ்சராக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ போன வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2022 ஜூலையில் வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உலக சுகாதார மையம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த ஒரு சூழ்நிலை காரணமாக சர்வதேச பொது சுகாதார அவசர நிலையை வந்து பிரகடனப்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து போன டைமு, போன வருஷம். இப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சர்வதேச பொது சுகாதார அவசர நிலையை வந்து நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வருடமும் சொல்லியிருக்காங்க. ஸோ 2022லேருந்து 2023 வரைக்கும் வந்தது கிளேடு வகை, அதாவது இந்த குரங்கம்மையே கிளேடு 2 அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு வைரஸை வந்து கிளேடு 1B அப்படின்னு சொல்லி தரம் பிரிச்சிருக்காங்க. 2022லேருந்து ஜூலை அந்த டைம்லேருந்து 2023 மே வரைக்கும் கிட்டத்தட்ட 1 இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு அவசர நிலையை வந்து பிரகடனப்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த டைமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவசர நிலையை வந்து பிரகடனப்படுத்தியிருக்காங்க.
அதனால வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட தலைவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒட்டுமொத்த உலக நாடுகளுமே சேர்ந்து செயல்பட்டாதான் இந்த ஒரு நோயை வந்து விரட்ட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முதல்ல இந்த நோய் எப்படி ஒரு குரங்குலேருந்து மனிதர்கள்ட்ட பரவுது அப்படின்னா, நம்ம மனிதர்கள் ரொம்ப நெருக்கமாக இருக்கனால, அந்த விலங்குகளோட குறிப்பாக உடலுறவு வச்சுக்கிறதுனால இந்த நோய் வேகமாக பரவும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஆணும் இன்னொரு ஆணும் சேர்ந்து, அதாவது ஓரின சேர்க்கை பண்ணுறாங்க இல்லைங்களா, ஸோ அவங்க மூலியமாக தான் இப்போ பரவி இருக்குது அப்படின்னு சொல்லி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்பிரிக்காவில் இப்போது பாலியல் ரீதியாக தான் இந்த ஒரு விஷயம் பரவிக்கிட்டு இருக்கு இந்த நோய் அப்படின்ற மாதிரி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மற்ற நாடுகளுக்கும் பரவி கிட்டத்தட்ட 116 நாடுகளுக்கு இது வரைக்கும் பரவிக்கிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் யாருக்கும் பரவலை. நம்ம தமிழ்நாடு அரசுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க. அதாவது வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த வைரஸ் மனிதர்கள்ட்ட பரவுனதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள்லாம் வரும் அப்படின்னா, காய்ச்சல் வரும், தலைவலி இருக்கும், உடல் சோர்வு இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நிறைய அரிப்பு ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக காய்ச்சல் வந்துட்டு போனதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக வந்து தடிப்பு தடிப்பாக கொப்பளங்கள் வந்துடும், அது நாளடைவில் புண்ணாக மாறிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கை காலில் ஆரம்பித்து உடல் முழுக்கவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொப்பளங்கள் போட்டுரும், மெயினாக பிறப்பு உறுப்பில் கூட வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நோய் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது மனிதர்கள்ட்ட இருந்து மனிதர்கள்ட்ட பரவுறது இல்லாமல் விலங்குகள்கிட்ட இருந்து மனிதர்களுக்கு பரவும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் எலி, அதுக்கப்புறம் இந்த ஒரு குரங்கு, அதுக்கப்புறம் அணில், இந்த மாதிரிலாம் பெட்ஸ் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் தாண்டி மனிதர்களோட மனிதர்கள் வந்து பழகும்போது தோலோடு தோல் உரசுற மாதிரியோ, மூச்சு காற்று அவங்களோட மூச்சு காற்று நம்ம மேலேயும் நம்மளோட மூச்சு காற்று அவங்க மேலேயும் படுற மாதிரியும் இருந்தாலும் பரவும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக உடலுறவு பண்ணால் ரொம்பவே வேகமாக பரவும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் தாண்டி அவங்க யூஸ் பண்ண கர்ச்சீஃபு, துண்டு, அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி அவங்க என்னென்னலாம் யூஸ் பண்ணாங்களோ அதை நம்மளும் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய தோலோட துவாரங்கள் இருக்கு இல்லைங்களா, அது வழியாகவும் நம்மளுடைய கண், மூக்கு, வாய் வழியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நோய் நம்ம உடம்பு ஃபுல்லாக பரவும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை ஆரம்பத்திலேயே கண்டுக்கிட்டு நம்ம போய் தடுப்பூசி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 14 நாள்லேருந்து 21 நாள் வரைக்கும் இந்த நோயோட தாக்கம் வந்து தீவிரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இறப்பே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி 540 பேர் இது வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இது வரைக்கும் வரல. நம்ம தமிழ்நாட்டில் சுகாதாரத்துறை வந்து சில அறிக்கைகளை கொடுத்துருக்காங்க.
2 வாரத்துலேருந்து 4 வாரத்து வரைக்கும் யாருக்காவது காய்ச்சல் இருந்ததுனாலோ, தலைவலி, உடம்பு வலி, உடல் சோர்வு, சின்ன சின்ன கொப்பளங்கள் வந்தால் கூட நீங்கள் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் இன்றைக்கி ரொம்ப வேகமாக வந்து பரவிக்கிட்டு இருக்கு. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்க சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி உலகம் முழுக்க பரவிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக ஐரோப்பா, ஆசிய நாடுகள்லையும் அடுத்தடுத்து பரவிக்கிட்டு இருக்கு. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய கட்டாயம். அதனால் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும், உலகத்தில் என்னென்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட இணைஞ்சேருங்க. இன்னொரு வீடியோவோட நான் வந்து பார்க்குறேன். Bye bye, take care.